அனைவருக்கும் வணக்கம். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து subscribe பண்ணுங்க. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு முக்கியமான விரதத்தை பத்தி தான் சொல்ல போறேன். கார்த்திகை மாதம் பிறந்தாலே நிறைய பேர் சபரிமலைக்கு மாலை போடுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா முருகருக்கு கார்த்திகை நட்சத்திரங்கிறது உகந்ததுனால இந்த கிருத்திகை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமா நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வோம். அதுவும் இந்த மாதம் முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லபடியா வந்து நமக்கு ஆரம்பிச்சிருக்கு. அதோடு மட்டும் இல்லாம நம்ம இந்த கார்த்திகை மாதத்துல நிறைய வந்து பண்டிகைகள் வரும். அதே மாதிரி கல்யாணம் பண்றவங்க, நிச்சயம் பண்றவங்க, இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விரதம். என்ன விரதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல திங்கட்கிழமை வரக்கூடிய அந்த விரதத்தை வந்து சோமவார விரதம் அப்படின்னு சொல்லுவோம். சோமன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் சேர்ந்து இருக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா சோமன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோமவாரத்தான் திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோமன்கிறது சந்திரனுக்கு இன்னொரு பெயர். இந்த சந்திரன் சிவபெருமான் இவங்களுக்கு என்ன சம்பந்தம், இந்த சோமவார விரதத்துல ஏன் வந்து திங்கட்கிழமை இருக்கிறோம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை subscribe பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிட்டு பாருங்க. சிவபெருமானோட அருள் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த விரதத்தை வந்து ரொம்ப எளிமையா வந்து நம்ம வந்து இருக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து சந்திரனால அந்த சந்திரனுக்குரிய நாள் தான் திங்கட்கிழமை. அது அவருக்கும் சிவபெருமானுக்கும் என்ன வந்து அந்த பந்தத்தினால இந்த விரதம் வந்து உருவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். தட்சனோட சாபத்தினால வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அழகை எல்லாமே இழந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் கிட்ட போய் அவரு மன்றாடி கெஞ்சி கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க சிவபெருமானே சொன்ன விரத முறைதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சோமவார விரதம். அப்ப சிவபெருமானே எனக்கு வந்து இப்படி விரதம் இருங்கன்னு சொல்லும் போது அந்த விரதத்துல சிவபெருமான் எப்படி வந்து மகிழ்ச்சியா இருப்பாருன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அந்த 5 வாரம், அதாவது கார்த்திகையில தொடங்கி மார்கழி 1 வரைக்கும், அதுதான் வந்து 5. சிவபெருமானுக்குரிய எண்ணும் வந்து பாத்தீங்கன்னா 5ன்னு சொல்லுவோம். அந்த 5 வந்து பஞ்சபூதங்களையும் குறிக்கும். அந்த நமசிவாயாங்கிற மந்திரமும் பாத்தீங்கன்னா 5. இந்த 5 வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு எண், ஒரு அதிர்ஷ்டமான ஒரு எண். இந்த 5 வாரம் வந்து சோமவார விரதம் நம்ம இருக்கும்போது சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபம் எப்படி நீங்குச்சோ அதே மாதிரி நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள், நமக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள், தடைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய விஷயங்கள் சீக்கிரமா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானை நோக்கி விரதம் இருக்கிறதுல இந்த விரதம் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து தன்னோட சாபத்தை போக்குறதுக்காக அவர் வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருந்து தியானம் பண்ணி எல்லாமே வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. 5 வாரம்ங்கிறது பாத்தீங்கன்னா கணக்குப்படி கார்த்திகை முதல் திங்கட்கிழமை, இரண்டாவது திங்கட்கிழமை, மூன்றாவது, நான்காவது, ஒரு மாதத்துல 4 தான் இருக்கும். ஆனா சிவபெருமானுக்கு 5 வாரம் இருக்க வேண்டும்ங்கிறனால நம்ம மார்கழி 1 அதையும் வந்து, அதாவது மார்கழி 1வது முதல் திங்கட்கிழமை நம்ம எடுத்துக்கணும். இதான் வந்து 5 திங்கட்கிழமை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம 5 திங்கட்கிழமை எப்படி வந்து பூஜை பண்ணணும், எப்படி வந்து வழிபாடு செய்யணும், எப்படி வந்து விரதத்தை முடிக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த சாபத்தினால சந்திரன் வந்து நீங்கி இந்த விரதத்தை இருந்து நீங்கினதுக்கு அப்புறம் என்ன மாதிரி அவருக்கு வந்து பலன் கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானுடைய சடாமுடியில், அதாவது அவருடைய சடாமுடியில் அலங்கரிக்கும் பிறையாக அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, ஒரு பாக்கியம் கிடைத்தது. அது மட்டும் இல்லாம நவகிரகங்கள்ல ஒருவராக வந்து அவர் வந்து ஒரு ஸ்தானத்தை வந்து பெற்றாரு. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த விரதம் இருந்ததுக்கு அப்புறம் தான். இப்ப தட்சனோட சாபத்தை நீங்கி அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நல்லா வந்து பவர்ஃபுல்லான ஒரு இடத்த வந்து பிடிச்சிட்டாரு. ஸோ நமக்கு வந்து எப்படி வந்து நமக்கு வந்து சிவபெருமானை வணங்கி நம்ம எளிமையா எப்படி வந்து பூஜை பண்ணி நம்மளுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றிக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஒன்றும் இல்லை, காலையில எழுந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை இந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்கு வரைக்கும் நீங்க எழுந்து நீராடி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தீபம் வந்து நெய் விளக்கு வந்து ஏத்துங்க. ஒரே ஒரு அகல் விளக்குல. அது வந்து பாத்தீங்கன்னா முருகர் படம் இருந்தாலும் ஓகே தான். உங்கள்கிட்ட சிவன் படம் இல்லை அப்படின்னா நீங்க வந்து முருகர் படம் இருந்தாலும் ஓகே தான், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க முன்னாடி ஒரு நெய் விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு நீங்க வந்து ஒரு வில்வ இலைகள் வந்து ஒரு 108 இல்லை வந்து ஒரு 11 21 எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த வில்வ இலைகளை வந்து நீங்க எடுத்து அர்ச்சனை பண்ணும்போது ஓம் சிவாய நமக அப்படின்னு சொன்னா கூட போதும். அந்த வில்வ இலையில அர்ச்சனை பண்றதுங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு வில்வ இலையை நம்ம அர்ச்சனை பண்ணா கூட அது 1 கோடி மலருக்கு சமமா வந்து கருதப்படுது. அப்படிப்பட்ட ஒரு மகிமை வாய்ந்த வில்வ இலை வந்து நீங்க வந்து கிடைச்சா கண்டிப்பா வந்து அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி கிடைக்காத பட்சத்துல சிவபெருமானுக்கு உரிய ஏதேனும் ஒரு மலர் இருந்தா, சங்கு மலர் கூட இருந்தா நீங்க வந்து அர்ச்சனை பண்ணி நீங்க வந்து அவருக்கு வந்து ஆராதனை பண்ணலாம். சிவலிங்கம் இருந்தா அதுக்கு அபிஷேகம் பண்ணலாம். ஏன்னா சிவன் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக பிரியர். அவரை வந்து எவ்வளவு எவ்வளவு நம்ம சந்தோஷப்படுத்துறோமோ அந்த நாள்ல நமக்கு கேட்டது மட்டும் இல்லைங்க, நமக்கு என்ன தேவையோ அதை கேட்காமலே வந்து இறைவன் வந்து நமக்கு எல்லாமே செய்வார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா காலையில எழுந்து குளிச்சதுக்கு அப்புறம் சாமி ரூம்ல போய் ஒரு நெய் விளக்கு ஏற்றி ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை சொல்லி வில்வ இலைகளால 108 தடவையோ இல்லை உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அர்ச்சனைகள் பண்ணி பால் பழம் வெத்தலை பாக்கு வச்சு நீங்க வந்து நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். இந்த விரதத்துக்கு வந்து ரொம்ப கடுமையான விரதம்லாம் கிடையாது. ஒரே ஒரு வேளை நீங்க சாப்பிடாம இருந்தாலே போதும். மற்ற நேரங்கள்ல நீங்க அன்னைக்கு அசைவத்தை தவிர்த்துட்டு ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை எப்பவும் போல பார்க்கலாம். என்னால முடியும், எனக்கு வசதி இருக்கு, சிவபெருமானுக்கு வந்து நல்லா நல்லா செய்யணும்னு நினைக்கிறவங்க அறுசுவை உணவு வந்து படைத்து அந்த சிவபெருமானுக்கு மதிய வேலையில நீங்க படைத்து அவருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க அதை வந்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு வேளை மட்டும் விரதம் இருக்கிறதே போதும். அதுவும் இல்லை என்னால முடியாது நான் மாத்திரை சாப்பிட்றேன் அப்படின்னா நீங்க பால் பழம் வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. என்னன்னா அன்னைக்கு வந்து நீங்க சிவபெருமானை நோக்கி விரதம் இருக்கணும், அசைவம் சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமா இருக்கணும். ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை சொன்னாலே போதும், உங்களுக்கு வேண்டியது மட்டுமல்ல வேண்டாததும் நமக்கு நிறையவே வந்து கிடைக்கும். இந்த நேரத்துல நீங்க வந்து வீட்டுலதான் இருப்பீங்க, வேலைக்கெல்லாம் போகல அப்படின்னா நீங்க வந்து தாராளமா ஸ்கந்த புராணம் இதெல்லாம் வந்து நீங்க படிக்கலாம். சிவபெருமானுக்கு வந்து 8 விரதங்கள் வந்து இருக்கு. அந்த 8 விரதங்கள்ல ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விரதம் அப்படின்னா சோமவார விரதம் தான். இந்த விரதத்தை சந்திரன் வந்து எப்படி வந்து அவருடைய வேண்டுதலை வந்து எப்படி நிறைவேற்றி அவர் வந்து சிவபெருமானோட ஒரு அங்கமா ஆனாரோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்களும் வந்து நம்ம எல்லாருமே வந்து சிவபெருமானை வணங்கி நமக்கு வேணுங்கிறத கேட்டுக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் வந்து தந்தையாக இருக்கக்கூடியவர், தாயாக இருக்கக்கூடியவர் அந்த சிவன் பார்வதி தான். அவங்கள நம்ம வணங்கும் போது கண்டிப்பா வந்து நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாம சோமன்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சிவன் பார்வதி இணைந்ததுதான் வந்து சோமன் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வணங்கும் போது தாயும் தந்தையும் சேர்ந்து நமக்கு எந்த ஒரு கெடுதலும் நினைக்க மாட்டாங்க, நல்லதான் நினைப்பாங்க. அதனால வந்து நல்லது பண்றதுக்காக அந்த அம்மாவட்டையும் அப்பாட்டையும் போய் கேட்கறதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சோமவார விரதம். உங்களுக்கு வேணுங்கிறது நீங்க ரொம்ப நாளா தடைபட்டுட்டு இருக்கு, ரொம்ப நாளா ஒரு காரியம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அது வந்து மத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லை, எனக்கு வந்து அதனால நன்மை வந்து நடக்கணும், இந்த தடைகள்லாம் வந்து கிரக கோளாறு ஏதாவது இருந்தா கூட அதனால வந்து தடைபட்டு போகணும்னு சொல்லி நீங்க இந்த சோமவாரத்தை 5 வாரம் வந்து விரதம் இருங்க. இதுல 4 வாரம் தான் வந்து கார்த்திகை மாசம் வரும். ஒரே ஒரு நாள் மட்டும் மார்கழி முதல் திங்கட்கிழமை எடுத்து நீங்க வந்து அந்த 5 வாரத்தையும் கம்ப்ளீட் பண்ணுங்க. இடையில மாதவிடாய் அப்படின்னு இருந்தா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க அதை விட்டுட்டு நீங்க கண்டினியூ பண்ணலாம். ஆண்கள் இருக்கிறதா இருந்தா 5 வாரமும் தொடர்ந்து வந்து விரதம் இருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, பெண்கள் வந்து இன்னும் நம்ம விரதம் இருந்து வேண்டும் போது அதற்குரிய பலன் வந்து அதிகம். அப்படி அந்த நாள்ல மாதவிடாய் நேரத்துல உங்களால பண்ண முடியல அப்படின்னா நீங்க கணவரும் மனைவியும் சேர்ந்து இருக்கீங்கன்னா கணவரை வந்து நீங்க கோவிலுக்கு கூட போய் வில்வ இலைகள் வாங்கி கொடுத்து அர்ச்சனைக்கு இல்ல அபிஷேகத்துக்கு பால் இதெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்க வந்து சிவபெருமானை மகிழ்விக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து சரியாக பண்ணும்போது நமக்கு முழு பலன் வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஆனா உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. இதை பண்ணாட்டியும் நமக்கு சிவபெருமான் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா வந்து எதுவுமே நம்ம போய் கேட்காம எதுவுமே நம்ம செய்யாம எல்லாமே நமக்கு நடக்கணும் அப்படிங்கிறதும் வந்து நம்ம அமைதியா இருக்க முடியாது. இப்ப நான் வேலைக்கே போகாம எனக்கு காசு வரணும் பணம் வரணும்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி என்னோட கர்மா வந்து குறையணும் அப்படின்னா நான் சில விஷயங்கள் ஆன்மீகத்தம் சம்பந்தமா அது மூலமா நான் வந்து என்னுடைய கர்மாவை வந்து குறைச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பூஜைகள் நம்ம புனஸ்காரங்கள்லாம் பண்றோம். நம்ம வந்து மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரம் தான், அது ஒன்றும் அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனா நமக்கே தெரியாம தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ தவறு செஞ்சிருப்போம், இல்லை நமக்கு நடக்க வேண்டிய நல்லது வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். அது வந்து நமக்கு நடக்கணும்னா சில விஷயங்களை நம்ம வந்து இந்த மாதிரி ஆன்மீகத்து மூலமா நம்ம தேடுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, மறக்காம வந்து subscribe பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோல நல்ல நல்ல ஆன்மீக தகவல்கள் வரும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ மட்டும்தான் நம்ம சேனல்ல வரும். அதனால வந்து like பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல நான் வந்து உங்களுக்கு கார்த்திகை மாதத்துல வேற என்ன சிறப்பு அப்படிங்கிறத பத்தி நான் சொல்றேன்.